இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்கள் போகிற பாதை, நீங்கள் கடந்து போகிற பாதை ரொம்ப ஒரு கடினமான பாதையா இருக்கலாம், ரொம்ப ஒரு மோசமான பாதையா இருக்கலாம். அந்த பாதையை குறித்த ஒரு உணர்வு வேற யாருக்கும் சொல்லி புரிய வைக்க முடியாததா இருக்கலாம். அந்த பாதையை யாரும் அறிஞ்சிக்கவே முடியாது, தெரிஞ்சிக்கவே முடியாது. இப்படிப்பட்ட ஒரு பாதையிலே கடந்து போகிறது உங்களுக்கு மட்டும் தெரிந்திருக்கலாம். நான் இதை யார்கிட்ட சொல்லுவேன்? என்னுடைய யார்கிட்டையும் நான் ஷேர் பண்ண முடியாது. அது என் மனசுக்குள்ளேயே இருக்குது, என்னுடைய இருதயத்துக்குள்ளேயே இருக்கிறது. நான் யாருமே அறியலை. வெளியில ஒருவேளை நீங்க சிரிக்கலாம், வெளியில ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். யாருக்குமே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இப்படிப்பட்ட ஒரு வியாதி, இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கிறது யாருக்கும் தெரியாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் மட்டும் இன்றைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு, நான் போகிற வழி யாருக்கும் தெரியாவிட்டாலும் நான் போகிற பாதையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்க எந்த பாதையில போய்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். நீங்கள் எந்த பாதையிலே வருத்தத்தோடு கடந்து போகிறீர்கள் என்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். யோபுனுடைய அந்த பாதையை கர்த்தர் அறிவாரானால் இன்றைக்கு உங்க பாதையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்க பாதையை அறிந்திருக்கிற கர்த்தர் நிச்சயமாய் அவர் சும்மா இருக்கிற தேவன் அல்ல. யோபு போகிற அந்த பாதையை அறிந்து கொண்டு வெகு சீக்கிரத்திலே கர்த்தர் அந்த பாதையிலிருந்து அவனை பொன்னாக விளங்க பண்ணினது போல, அவன் இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் ரெண்டத்தனையாய் திரும்பி கொடுத்தது போல, நான் நம்புகிறேன் நீங்கள் போகிற இந்த பாதையிலே உங்கள் வழியை அறிந்திருக்கிற கர்த்தர் சீக்கிரமாய் உங்களை நினைப்பார். சீக்கிரமாய் ஆண்டவர் உங்களை தூக்கி எடுப்பார். சீக்கிரமாய் மறுபடியும் கர்த்தர் உங்களை அலங்கரிப்பார். யோபு மறுபடியும் சாட்சியாய் நின்றது போல, யோபுவை கர்த்தர் மறுபடியும் தூக்கி நிறுத்தினது போல, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் மறுபடியும் தூக்கி நிறுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவங்க கரங்களை மேல தட்டி முழு பலத்தோடு, முழு பலத்தோடு, நான் போகும் வழியை அவர் அறிவார், நான் போகும் வழியை அவர் அறிவார். ஹல்லேலூயா. நிறைய பேருடைய வாழ்க்கையில கேள்விக்குறியா இருக்கலாம். இந்த யோபுவை சுத்தி வேதம் சொல்லுகிறது, அவனுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பெரிய கேள்விக்குறி. நீ இவ்வளோ ஜெபம் பண்ணியே, நீ இவ்வளோ ஆண்டவரோட நடந்தியே, நீ இவ்வளோ பரிசுத்தமாய் வாழ்ந்தியே. வேதம் சொல்லுகிறது, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனும் ஆகிய இவனை போல அந்த பூமியில ஒருவருமே இல்லை. உனக்கு இப்படிப்பட்ட ஒரு பாதையா, உனக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையா, உனக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையா, என்ன உனக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, நீ யாரு, எதனால இப்படி கடந்து போற, நீ ஏதாவது தீமை செஞ்சியா, ஏதாவது தப்பு செய்தியா? அப்போ யோபு கடந்து போகிற அந்த பாதையை ஒருவராலுமே கண்டுபிடிக்க முடியல, ஒருத்தருக்குமே சொல்ல முடியல. ஏன் இந்த பாதையில அவன் கடந்து போறான்னு தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொன்னாங்க. அப்படின்னா சிலர் நீ தப்பு பண்ணியிருப்பேன்னு சொன்னாங்க, சிலர் நீ பெருமையா இருந்திருப்பேன்னு சொன்னாங்க. அவங்க அவங்க கெஸ் பண்ணி இவன் கடந்து போகிற பாதையை குறித்து ஒவ்வொன்றும் சொன்னாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, இந்த யோபு என்ன அறிக்கை செய்கிறார் அப்படின்னு சொன்னா, எப்பா நான் போகிற பாதை உங்க யாருக்கும் இப்போ நான் தெளிவுபடுத்த முடியாது. ஏன் அப்படின்னா இப்ப நான் பலவீனமா இருக்கிறேன், இப்ப நான் ரொம்ப குறைஞ்சு போயிருக்கிறேன், இப்ப நான் தாழ்விடத்துல இருக்கிறேன். ஆனா நான் இப்ப என்ன சொன்னாலும் நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, நீங்க நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற அளவுக்கு என்னிடத்துல பலன் இல்லை. ஆனா எனக்கு ஒன்று தெரியும், நான் ஒன்று அறிந்திருக்கிறேன், எனக்கு ஒருத்தரை தெரியும். நான் போகிற பாதைய இருட்டாக இருந்தாலும் மறைவாக இருந்தாலும் யாரும் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தாலும் நான் போகிற வழியை ஒருவர் அறிந்திருக்கிறார். என் வேதனை எவ்வளவு பெருசுன்னு அவருக்கு தெரியும். என் மனசு எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு அவருக்கு தெரியும். என் சரீரத்தில் எவ்வளவு பலவீனத்தை சுமந்திருக்கிறேன் என்று அவருக்கு தெரியும். இன்றைக்கு கர்த்தர் நேருக்கு நேர் கர்த்தர் பேசுகிறார். மகளே, மகனே, நீ கடந்து போகிற பாதை, நீ இரவு நேரங்களிலே வடிக்கிற கண்ணீர், நீ யாருக்கும் தெரியாமல் வடிக்கிற கண்ணீர், ஓ உன்னுடைய மனதிலே இருக்கிற அந்த பய உணர்வு யாரும் புரிந்து கொள்ளாவிட்டாலும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இல்ல, நான் இன்றைக்கு உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீ போகிற பாதை எத்தனை பேருக்கு மறைவா இருந்தாலும் ஆண்டவருக்கு அது மறைவா இருக்க முடியாது. கர்த்தர் சொல்லுகிறார், நீ போகிற இந்த பாதையை நான் அறிந்திருக்கிறேன். இதற்கு முன்பாக நீ கடந்து போன அந்த பாதையையும் நான் அறிந்திருந்தேன். இப்பொழுது நீ கடந்து போன பாதையும் நான் அறிந்திருக்கிறேன். கர்த்தர் அறிந்திருக்கிறார். கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். அவருடைய அனுமதி இல்லாம, அவருடைய அனுமதி இல்லாம, அவருடைய நாலேஜ் இல்லாம நம்முடைய வாழ்க்கையில சில பாதைகளை கர்த்தர் அனுமதிக்கவே மாட்டார். நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வேணும். நான் எந்த பாதையில போனாலும் அதை யார் அறிஞ்சிருக்கிறாருன்னா கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார். அதுவும் இந்த தேவ மனுஷன் சொல்லும் போது என்ன சொல்றார் அப்படின்னா, நான் முன்பாக போனாலும் அவர் இல்லை, நான் பின்பாக கிரியை செய்தும் அவரை காணேன். அப்படின்னா இவரால முடிஞ்ச வரைக்கும் இவர் ஜெபம் பண்றாரு, இவரால முடிஞ்ச வரைக்கும் ஒரு உபவாசம் இருக்கிறாரு. யாரெல்லாம் என்னென்ன சொல்றாங்களோ எல்லாத்தையுமே கேட்கிறாரு. இப்படி பண்ணி பாருங்க, இப்படி பண்ணி பாருங்க, இந்த மாதிரி ஜெபம் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பொருத்தனை எடுத்து பாருங்க, எல்லாத்தையும் செய்யறாரு. இவர் முடிஞ்ச வரைக்கும் எப்படியாவது இந்த பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னு ஆண்டவர் சொல்லல. முதலாவதாக இந்த மாதிரி சத்துரு உன்னை சோதிக்க போறான், இந்த மாதிரி உனக்கு ஒரு சோதனை வரப்போகுது, நீ கொஞ்சம் கவனமா இரு அப்படின்னு ஆண்டவர் ஒரு எச்சரிப்பு கொடுத்திருந்தா ஒருவேளை இந்த யோபு, ஓ ஆண்டவர் ஏற்கனவே எச்சரிச்சார்ல, அதனால இது நடக்கும் சரியாயிரும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் யோபுனிடத்துல எதையுமே சொல்லல. பிசாசினிடத்துல ஆண்டவர் சொல்றாரு, சரி நீ சோதிக்கணும்னா சோதிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஆனா யோபுனிடத்துல ஆண்டவர் எதுவுமே சொல்லல. சில நேரத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற சோதனைய சொல்லிட்டு செய்வார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பாக ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், அவர் எந்த சோதனையிலே நம்மை கடந்து போனாலும் அதிலே ஒரு நன்மையை வைக்காமல், ஒரு உயர்வை வைக்காமல் அந்த பாதையில ஆண்டவர் நம்மளை கொண்டு போகவே மாட்டார். எதையுமே சொல்லல. அதனால இவருக்கு தெரியாததுனால எல்லாத்தையும் பண்ணி பார்க்கிறாரு, மன்னிப்பு கேட்டு பார்க்கிறாரு, உபவாசம் இருந்து பார்க்கிறாரு. ஆனா எவ்வளோ கிரியை செஞ்சோம், ஆனா என்ன அவுட்புட் என்ன என்ன இருக்குது, என்ன செய்யறாங்கன்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை, எந்த பதிலுமே இல்லை. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நீங்களும் ஒருவேளை ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் அதுல தான் வந்திருக்கலாம். பாஸ்டர் நான் எல்லாம் செஞ்சு பார்க்கிறேன், எல்லாம் பண்ணி பார்க்கிறேன், இதுக்கு மேல நான் என்ன பண்ணணும், இதுக்கு மேல என்ன ஜெபம் பண்ணணும், இதுக்கு மேல எவ்வளோ அழணும், என்னுடைய கண்களில் கண்ணீர் கூட இல்லை பாஸ்டர், எல்லாம் போயிருச்சு, இதுக்கு மேல நான் என்ன ஒப்பு கொடுக்கணும், இதுக்கு மேல நான் எவ்வளோ ஜெபத்துக்கு போகணும், என்னென்னமோ உங்க மனசுல தோணலாம். ஆனால் அந்த மனுஷன் முடிக்கும் போது நான் முன்பாக போனாலும் அவர் இல்லை, நான் பின்பாக கிரியை செய்தும் அவரை காணேன். ஆனா எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் போகிற வழியை அவர் அறிந்திருக்கிறார். அவர் என்னை சோதித்த பிறகு நான் பொன்னாக விளங்குவேன். அந்த ஸ்டேட்மெண்ட் ஆண்டவர் உங்க வாயினாலையும் கர்த்தர் சொல்ல வைப்பார். எவ்வளவு கிரியை செய்தும் நீங்கள் காணாவிட்டாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ போகிற பாதையை நான் அறிந்திருக்கிறேன், உன்னை சோதித்த பிறகு உங்களை பொன்னாக விளங்க செய்கிற கர்த்தர். ஆமென். வேதம் சொல்லுகிறது, ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போவதே இல்லை. எத்தனை பேர் இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் யோபுவை போல சில பிரச்சனைகளுக்கு முடிவே இல்லாம இருக்கலாம், அந்த முடிவே தெரியாம இருக்கலாம். 21 நாள் ஜெபத்துல முடிவை நீங்க கண்டுபிடிக்காம இருக்கலாம். முழங்கால் யுத்த ஜெபத்துல முடிவு வரும்னு நினைச்சு அதுல முடிவு இல்லாம இருக்கலாம். இன்னைக்கு உங்க மனசு சொல்லலாம், ஒருவேளை நான் ஒரு பாதையில போயிட்டு இருக்கிறேன், அந்த பாதையில எனக்கு முடிவே தெரியல, எனக்கு முடிவு வருமா, எனக்கு நம்பிக்கை இல்லை, எப்ப முடியும், இந்த பிரச்சனை முடிவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா? ஆனா ஆண்டவர் யோபுனுடைய வாழ்க்கையிலே ஒரு சோதனையினுடைய ஆரம்பத்தை கொடுப்பாரானால், அவனை அந்த சோதனையின் மத்தியிலே நடத்துவாரானால், ஒரு நாள் கர்த்தர் அவனுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு முடிவை கர்த்தர் கட்டளையிடுகிறார். கர்த்தர் ஒரு முடிவை கர்த்தர் தந்தார். யோபுனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்து யோபுனுடைய குமாரத்திகளைப் போல சௌந்தரியம் உள்ளவர்கள் உலகத்திலேயே இல்லாத அளவிற்கு கர்த்தர் நடத்த முடியுமானால், இன்றைக்கு நீங்கள் கரங்களை தட்டி கொண்டு இருக்கும் போதே அந்த காரியத்திற்கு ஒரு முடிவு வரும், அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும், அந்த சூழ்நிலைக்கு ஒரு முடிவு வரும். என்னுடைய ஆண்டவர் துவங்குகிறவர்கள் மட்டுமல்ல, கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அவர் துவங்குகிறவரும் அவர் முடிக்கிறவருமாயிருக்கிறார். தேவன் வாக்கு கொடுக்கிறார், நான் அதை முடிப்பேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நிச்சயமாகவே முடிவு உண்டு. இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் இந்த யோபுவை போல ஒரு பாதையில கடந்து போகலாம். பாஸ்டர், இந்த பாதையில தான் ஆண்டவர் என்ன நடத்துறாரு. இவனுக்கு இன்றைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா தான் இந்த வார்த்தையை தர்றாரு. அது நான் போகும் வழியை அவர் அறிவார். அப்போ இந்த யோபு போகிற முதல் வழி என்ன அப்படின்னு சொன்னா முடிவே இல்லாத ஒரு வழி. அதனாலதான் அவருடைய மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு முடிவே தெரியல, எல்லாமே போயிடுச்சு, அதனால ஒண்ணு பண்ணுங்க, இதுக்கு எதுதான் முடிவு அப்படின்னு சொன்னா மரணம் தான் முடிவு அப்படின்னு சொல்றாங்க. சாவுதான் முடிவு. இந்த சிலர் ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து நிறைய பேர் அப்படிதான் சொல்லலாம், நீ செத்தாதான்ப்பா இதுல முடிவு வரும். உங்க மனசுல கூட பிசாசு அப்படிதான் சொல்லிட்டே இருக்கலாம். ஆண்டவரே, இந்த பிரச்சனைக்கு முடிவு வருமா? இந்த வீட்டுல நான் பார்க்கிற சூழ்நிலைக்கு முடிவு வருமா? அப்போ உங்க மனசுக்குள்ள பிசாசு பேசலாம், நீ சாகும் போது அது முடிவு வரும், நீ மரணம் அடைகிற வரைக்கும் அந்த முடிவை பார்க்க மாட்ட, நீ மரணம் அடைகிற வரைக்கும் அந்த ரட்சிப்பை பார்க்க முடியாது, நீ மரணம் அடைகிற வரைக்கும் அந்த கடன் தீராது, நீ மரணம் அடைகிற வரைக்கும் அந்த வியாதி உன்னை விட்டு மாறாது அப்படின்னு சொல்லி முடிவுன்னு நினைக்கும் போது மரணம்தான் முடிவுன்னு உங்க மனசு சொல்லலாம், உங்க சரீரம் அப்படி சொல்லலாம். ஆனா இதே சூழ்நிலையில தான் இந்த யோபுவும் கடந்து போறாரு. எனக்கு என்ன முடிவு, எனக்கு என்ன முடிவு, என்னைக்கு முடியும், என்னைக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன், ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன். No answer. அங்கிருந்து வருது, எதுவுமே இல்லை, எந்த பதிலுமே இல்லை. நான் கிரியை செய்து பார்க்கிறேன், பதில் இல்லை. முடிவு எப்போ வரும்னா பதில் இல்லை. யாராவது ஒருத்தர் தீர்க்கதரிசிகள் சொல்லுவார்களா இந்த மாதிரி முடிவு வருமா? அதுவும் பதில் இல்லை, எந்த பதிலும் இல்லை. ஆனாலும் ஒன்று எனக்கு தெரியும், ஒன்று எனக்கு தெரியும், அந்த அதிகாரத்தினுடைய துவக்கத்துல ஆரம்பிச்ச அந்த சோதனை ஆண்டவர் அவனை மரணத்தோட முடிய பண்ணல.
நான் நம்புறேன், உங்களை மரணம் அடைஞ்சாதான் உங்க பிரச்சனை உங்களுடைய மரணத்துல தான் சரியாகும்னு நினைக்காதீங்க. நீங்க உயிரோடு இருக்கும்போது கர்த்தர் உங்களை ஜீவனோட வச்சு அந்த பிரச்சனையை கர்த்தர் முடிப்பார். இன்னும் சில நாட்களுக்குள்ளாக, சில மாதங்களுக்குள்ளாக கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் கர்த்தர் உங்களை தட்டி கொடுக்கிறார். இல்ல மகனே, நீ தைரியமாயிரு, நீ பலமாயிரு, நீ பலமாயிரு. ஆமேன். உனக்கு ஒரு முடிவு உண்டு, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டு. ஹல்லேலூயா. கர்த்தர் அதற்கு ஒரு டெட்லைனை, கர்த்தர் ஒரு கடைசி நேரத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. எந்த பிரச்சனையை ஆண்டவர் ஆரம்பிச்சாலும், எந்த சோதனைகளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருந்தாலும், அவருடைய பிள்ளைகளா இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கண்டிப்பாக அதனுடைய முடிவை நிர்ணயம் பண்ணாம, அந்த காலத்தை ஆண்டவர் நிர்ணயம் பண்ணாம நமக்கு அந்த சோதனையை கர்த்தர் அனுமதிக்கவே மாட்டார். யோசேப்ப கர்த்தர் பிறக்க பண்ணும்போது, யோசேப்பினுடைய கையில சொப்பனத்தை பார்க்கும்போது ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்து அவனுக்கு அதுல இருந்து ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்படியே போகுது. 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 7 வருஷம், 8 வருஷம், அப்படியே கண்டினியூ ஆயிட்டே போகுது. ஆனா ஆண்டவர் சொல்லல எப்ப முடியும்ன்ற வார்த்தையை யோசேப்புக்கு சொல்லல. ஒரு 13 வருஷம் நீ கஷ்டப்படுவடா, அதுக்கப்புறம் நீ சரியாயிருவ அப்படின்னு ஆண்டவர் சொல்லல. ஆண்டவர் ஆரம்பிச்சு விட்டார் தரிசனத்தை கொடுத்து. ஆனா வேதம் சொல்லுது, கரெக்டா அந்த நாள் வரும்போது, அந்த நேரம் வரும்போது, யோசேப்பினுடைய 30 வயது வரும்போது அவனை கர்த்தர் பக்குவித்து உருவாக்கி எகிப்துக்கு அந்த காரியங்களெல்லாம் சூழ்நிலை வரும்போது அன்னைக்கு ஒரு முடிவு வருது. வேதம் சொல்லுகிறது, அவன் சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டான். ஆமேன். அந்த யோசேப்புக்கு சோதனையை துவங்கின கர்த்தர், பிரச்சனைகளை ஆரம்பித்து அதுல கடக்க பண்ணின கர்த்தர், ஒரு நாள் ஒரு முடிவு வந்து பார்வோனுக்கு அதிகாரியாய் கர்த்தர் நிறுத்துவாரானால், நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேரா வருது. பிரதர், அந்த மகனுடைய காரியத்துல ஒரு முடிவை கர்த்தர் தருவாரு. பிரதர், அந்த கடன்ல ஒரு முடிவை ஆண்டவர் தருவாரு. நீங்க அநேக வருஷமா திணறிட்டு இருக்கிற அந்த காரியத்துல ஆண்டவர் ஒரு முடிவை தருவாரு. இப்பவே அந்த முடிவை கர்த்தர் ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஜெபம் அதற்காகத்தான் கர்த்தர் வைத்திருக்கிறார். இல்ல, மனசை தளர விட வேண்டாம். ஏசப்பா, இத்தனை நாளும் நடக்காத முடிவாய் இனி வருது, என்னைக்கு முடிவு வரும்னு தெரியல, எப்போவாவது ஒரு முடிவு வந்துருமா? ஆனா எனக்கு கொஞ்ச நாள் எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, ஒரு முடிவு வரும்னு நான் நினைச்சேன் பாஸ்டர். ஆனா இப்ப என்னமோ எனக்கு போற நாட்களை பார்த்தா, நடக்கிறத பார்த்தா இப்படியே மரணம் வரைக்கும் தொடர்ந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்குது. நான் துக்கத்தோட என் தலைமயிர் உள்ள நான் பாதாளத்துக்கு போவேனோன்னு எனக்கு தோணுது, கல்லறைக்கு போவேனோன்னு தோணுது.
எப்படி எப்படி முடிய போகுது, எப்படி முடிவு வருது? இந்த எதிர்பார்ப்புக்கு ஒரு முடிவு வருமா? இந்த ஏக்கத்துக்கு ஒரு முடிவு வருமா? என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில எப்போ முடிவு வரும்? டைம் போயிட்டே இருக்கு பாஸ்டர், வருஷங்கள் தாண்டிட்டே இருக்குது. எனக்கு வருஷங்கள் தாண்ட தாண்ட எனக்கு பயமா இருக்குது, நாட்கள் தாண்ட தாண்ட எனக்கு பயமா இருக்குது. ஆனா ஆண்டவர் அவங்கள பார்த்து தான் கரத்தை பிடிச்சி கர்த்தர் தீர்க்க தரிசனமா வாக்கு கொடுக்கிறாரு. நீ போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார், நீர் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார். முடிவிற்காக உங்களுடைய மனது ஏக்கமா இருக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், சிலருக்கு இந்த ஆராதனையிலே கலந்து கொண்டு இருக்கும் போதே அந்த முடிவின் நாள் நியமிக்கப்பட்டது. தூதனை கர்த்தர் அனுப்புகிறார். ஓ, கேப்ரியல் தூதனை கர்த்தர் அனுப்பி என் பிள்ளைக்கு இதை கொண்டு போய் கொடு, அந்த காரியத்தில் முடிவு உண்டாகட்டும் என்று சொன்னது போல இன்று கைகளை தட்டி ஆமோதித்து நம்புறோம், நம்புறோம், நம்புறோம். முழு பலத்தோடு, முழு பலத்தோடு இயேசுவே நாங்க நம்புறோம், இயேசுவே நாங்க நம்புறோம். ஸ்தோத்திரம். கரங்களை தட்ட தட்ட விசுவாசத்தோடு, விசுவாசத்தோடு அந்த முடிவு எங்களுக்கு உண்டாகும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி. ஹalleluya. Thank you Jesus. Amen.